நான் ஒரு வித்தியாசமான முறையில் உங்களை அணுகிறேன்.
ம்
ஒரு புறம் மாற்றம் ஒன்று வேண்டும் என்பதற்காக வடக்கு மக்கள் ஒன்றான ஒரு மனநிலையில் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். அவர்கள் உள்ளத்தில் என்ன இருந்தது நாங்கள் அறிய முடியாது.
ம் நிச்சயம்.
இருந்தாலும் தேர்தல் பெறுபேறுகளை வைத்து நாங்கள் அவ்வாறு அறிய முடியும்.
ம்
அதே நேரம் இன்னும் ஒரு பக்கத்தில் tamil கட்சிகள், tamil தேசிய கூட்டமைப்பாக இருந்தவர்கள் ஒன்று சங்க சின்னத்தில் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியாகவும் தமிழரசு கட்சியிலும் போட்டியிட்டிருக்கிறார்கள்.
பிரிந்து பிரிந்து கொண்டு ம்
அப்படியானால் அவர்களுக்கிடையில் எங்களுடைய ஒற்றுமை பற்றி தென்னிலங்கையில் போராட வருகிற சக்திகள் இவர்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை, தலைமை பதவிகளுக்காக முண்டியடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற வெறுப்பும் ஒரு காரணம். இவர்களுக்கு ஒரு படிப்பினை ஊட்ட வேண்டும் என்பதும் அந்த தேசிய மக்கள் சக்தி மீதான ஈர்ப்புக்கு ஒரு காரணமாக இருக்கலாம்.
மக்கள் நிச்சயமா மக்கள் நாங்கள்
அதே நேரத்தில் இன்னும் இரண்டு விடயங்கள் இடம்பெற்றிருக்கிறது. ஒன்று, தென்னிலங்கையிலே பிவித்துரு ஹெல உறுமய தலைவர் உதய கம்மன் பிளவினால் கூறப்பட்டது, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்தால் அதில் உண்மை போய் எவ்வாறு இருந்தாலும் அது பரவலாக மக்கள் மத்தியில் சென்றது, வடபகுதி ஊடகங்களிலும் அது வெளியாகிறது. சுமந்திரன் தான் வெளிவிவகார அமைச்சர்.
ம்
அப்படியானால் சுமந்திரன் போன்றோருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது. வடக்கு மக்கள் அவரை ஆதரித்திருக்க வேண்டும்.
ம்
அதாவது தேசிய மக்கள் சக்தியைத்தான் அவர்கள் ஆதரிக்கிறார்கள் என்றால் எம்முடைய ஒரு பிரதிநிதி வெளிவிவகார அமைச்சராக்கப் போகிறார்கள் என்கிற பொழுதே அங்கே ஒரு முக்கியத்துவம் கிடைக்கிறது. அது தேர்தல் முடிவுகளில் இருந்ததா என்றால் அப்படியானால் சுமந்திரன் மீதான வெறுப்பா அல்லது நாங்கள் உங்களுக்கு வழங்குவதற்கு பதிலாக நேரடியாக தேசிய மக்கள் சக்திக்கே வழங்கி விடுகிறோம் என்ற எதிர்பார்ப்போ தெரியவில்லை.
வர வர இல்லை, அதே அதே
அதே நிறைந்த மாற்றத்துக்குட்பட்டு டாக்டர் அர்ச்சுனா போன்று போன்ற ஒருவரும் இம்முறை பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு முதல் நாளிலே அவர் அமர்க்களம் செய்துவிட்டார். எனவே மாற்றத்துக்குள் இப்படிப்பட்ட விடயங்களும் நடக்குமா?
நிச்சயமா அவரை பற்றி நான் பேசுவதற்கு நான் விரும்பவில்லை. சில நேரம் எல்லா நாடுகளுக்குள்ளாலும் ஜியோ பொலிட்டிக்ஸ் வேலை செய்யும், அதாவது புவி அரசியல் வேலை செய்யும். அந்த பின்னணியிலிருந்து கூட அவருடைய இருக்க முடியும்.
அவர் அவ்வளோ பெரிய
சில ஜோக்கர்களை கொண்டு வருவதனூடாகவும் சில விடயங்களை சிலர் அடைய முற்படலாம். அதை நான் விரிவாக பேசுவதற்கு நான் விரும்பவில்லை. என்றாலும் இன்னொரு விடய, அதாவது இந்த உதயகமன் பில போன்ற ஆட்கள் அவர்கள் வளமையாக செய்த அந்த அவர்களுடைய அந்த இன ரீதியாக உசுப்பேத்தல், அதாவது அவர்கள் தெற்கிலே பேசுவார்கள், இங்கே இருக்கின்ற ஏதாவது வெற்றி பெறப் போகின்ற அந்த கட்சி வடக்கிலே போய் அங்கே உடன்படிக்கை செய்திருக்கின்றார்கள், நாட்டை பிரித்து கொடுக்க போகின்றார்கள் என்று இப்படியெல்லாம் சொல்லுவோம். அதில் ஒரு அதில் ஒரு வெளிப்பாடு தான் இந்த சுமந்திரனுக்கு வெளிவிவகார அமைச்சை கொடுக்க போகின்றார்கள் என்ற அவருடைய செய்தி. அந்த செய்தியை மக்கள் புறக்கணித்தது, மக்கள் இனவாதத்தை புறக்கணித்திருக்கின்றார்கள். இதுவரை காலமும் அந்த இரண்டு பக்கத்தால் இரண்டு செய்திகளை சே சொல்லி மக்களை ஏமாற்றுகின்ற அரசியல் வழக்கொழிந்து விட்டது என்ற அந்த செய்தியைத்தான் நாங்கள் அதிலிருந்து மிக தெளிவாக நாங்கள் காண்கின்றோம்.
தென் தென் தென்னிலங்கை மக்களை பொறுத்தவரை சுமந்திரனும் ஒரு இனவாதியாக பார்க்கப்பட்ட ஒருவர் அல்ல. அப்படியானால் வடபகுதி மக்கள் மத்தியில் அவர் ஒரு மத்திய நடுநிலைமை நடுநிலை வகிக்க
நிச்சயம் மத்தியமாக பார்க்கப்பட்டாலும் தென்னிலங்கையில் சொல்லுவார்கள், அதாவது tamil மக்களுக்கு நாட்டை பிரித்து கொடுக்க போகின்றார்கள் என்ற செய்தியை சொல்ல வேண்டும் என்றால் சுமந்திரனுடைய பெயரை அல்லது வேறு அல்லது ரிஷாத் பதியுதீனுடைய பெயரை இப்படி பாவிப்பார்கள் அல்லவா?
சுமந்திரன் பரவலாக அவர் சுமந்திரன் அவர்கள்
கடந்த காலங்களில் நாங்கள் பார்த்தோம். அந்த பெயர்களை சொன்னாலே அந்த இன ரீதியாகத்தான் அதனை குறி போட்டு
இல்லை, அது அது தென்னிலங்கையிலே தானே பாதிப்பை செலுத்தும் இல்லையா?
ஓ நிச்சயமா இல்லை
தென்னிலங்கையில் அது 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 உண்மையாக இருந்தால் பிவித்துறைகள் வெற்றி பெற்றிருக்க வேண்டும்.
இங்கே ஓ இங்கே மாறுபடும்.
அப்படி அல்ல, இது வட வடபகுதி மக்கள் அவர்களுடைய வாக்களிப்பில் இதை பொருட்படுத்தி இருக்கவில்லை.
அதில் வடக்கிலே போய் அவர்கள் ஒரு வேலையை செய்வார்கள். வடக்கிலே ஒன்று அங்கே மக்களை வாக்களிக்க செய்யாமல் விடுவார்கள், அல்லது வடக்கிலே தீவிர இனவாதத்தை பரப்புவதற்குரிய வேலைகளை அவர்கள் செய்வார்கள். கடந்த காலங்களிலே அவர்கள் தாராளமாக தமிழீழத்தை பற்றி பேசுவதற்கும் தமிழீழ உரிமைகளை பற்றி பேசுவதற்கும் அது ஒரு ஈழம் ஒன்று வந்துவிடும் என்ற அளவுக்கு வடக்கிலே பேசுவார்கள். ஆனால் இந்த தேர்தல் காலப்பகுதியில் அது மக்களிடத்தில் எடுபடவில்லை. அதே போன்றுதான் கிழக்கு முஸ்லீம்களிடத்திலும் கூட இன ரீதி அது ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியிலே அது வழக்கொழிந்து விட்டது. கிட்டத்தட்ட சொல்லுவதாக இருந்தால் வடக்கு, கிழக்கு, தெற்கு எல்லா இடங்களிலும் தேர்தல் களம் ஒரு உஷ்ணம் நிறைந்ததாக இருக்கவில்லை. எங்களுக்கு தேர்தலில் எங்களுக்கு மாத்திரம் பிரச்சாரம் செய்வதற்கு, தேசிய மக்கள் சக்திக்கு மாத்திரம் பிரச்சாரம் செய்வதற்கு விட்டுவிட்டு எல்லோரும் ஓய்ந்திருந்தார்கள். ஓய்ந்து கொண்டு தங்கள் தங்களுடைய கதிரைகளை, ஆசனங்களை பாதுகாத்து கொள்வதற்குரிய என்னென்ன வேலைகள் செய்யலாம் என்ற வேலைகளைத்தான் tamil தலைவர்கள், முஸ்லீம் தலைவர்கள் தெற்கிலே தப்பி பிழைத்து வந்திருக்கின்ற, அதாவது வந்திருக்கின்ற அவர்கள் கூட தங்கள் தங்களுடைய ஆசனங்களை பாதுகாத்துக் கொள்வதற்குரிய வேலையை செய்தார்களே ஒழிய இந்த இந்த தேர்தல் கால பகுதியில் ஒரு சமூகமாக மக்களை ஒன்று திரட்டி செய்வதற்குரிய அந்த இனவாத பிரச்சாரங்களாக இருக்கலாம், பிரதேசவாத பிரச்சாரங்களையும் செய்வதற்கு பெரிய அளவில் அவர்களால் முடியாமல் போயிருந்தது என்பதனைத்தான் நாங்கள் தேர்தல் களங்களிலே கண்டு.